பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த நாள் இயேசு கிறிஸ்து தாழ்மையின் ரூபத்திலே கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் பவனியாய் வந்த இந்த நாளை குருத்தோலை நாள் என்று கொண்டாடுகிறோம். இந்த நாளிலும் அவருடைய வருகை நோக்கம் நிறைவேற்றி முடித்து பிதாவினிடத்தில் கடந்து செல்வதற்கு முன்பாக ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்தும் வண்ணமாய் இந்த தாழ்மையின் கோலத்தை எடுத்தார். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி மார்க்கு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே உன்னதத்திலே ஓசனா என்று ஆர்ப்பரித்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பவனியாய் வருகிற வேளையிலே சேர்ந்து வந்து ஜனங்கள் ஆர்ப்பரித்து அவரை மகிமைப்படுத்தினார்கள். ஆனாலும் ஜனங்கள் இந்த வார்த்தையின் காரியங்களை அறியாதிருந்தார்கள். ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன்பாக சகரியா தீர்க்கதரிசினால் முன்மொழிந்த தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் என்று அறியாதிருந்தார்கள். மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டதை நிறைவேற்றுகிற ஜனமாய் இவர்கள் இருந்தார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்துவை துதித்த துதியின் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் ஓசன்னா என்பதாகும். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு பின்பாக ஏறத்தாழ ஓசன்னா என்ற வார்த்தை 6 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓசன்னா என்ற வார்த்தை நமக்கு சொல்லித்தரும் சத்தியம் மார்க்கு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின் பார்க்கிறோம். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் சோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஓசனா என்ற வார்த்தையின் எபிரேய அர்த்தம் சங்கீதம் 118:25 சொல்லப்பட்டிருக்கிறபடி ஓசனா என்ற வார்த்தையின் எபிரேய அர்த்தம் கர்த்தாவே எங்களை ரட்சியும் என்று அர்த்தம். ஓசன்னா ஓசனா என்று நாம் சொல்லும் போது தேவனை நோக்கி முறையிடுதல் என்று சொல்லக்கூடும். என்னுடைய எல்லா தேவைகள் என்னுடைய குறைகள், என்னுடைய எல்லா பிரச்சனைகள் மத்தியில ஒரு மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் முறையிட வேண்டும். ரட்சிப்பதற்கு ஒரு தேவன் இருக்கிறார். நம்மை உயர்த்தக்கூடிய மெய்யான கண்மலையாகிய கிறிஸ்து இருப்பதால் நாம் அவரை நோக்கி முறையிட வேண்டும். இஸ்ரவேல் ஜனத்தின் 430 வருஷ நெருக்கத்தை அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை முறையிட்டை கேட்டு அவர்களிடம் பெருமூச்சின் சத்தத்தை அறிந்து அவருடைய எல்லா காரியத்திலிருந்தும் அவர்களை மீட்டு ரட்சித்தார். அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனத்தின் பெருமூச்சை கேட்ட தேவன் இந்த குருத்தோலை பவனி நாளில் உங்களுடைய முறையிடுதலை கேட்பார். அன்று வனாந்தரத்திலே இஸ்மவேல் என்னும் பிள்ளையாண்டான் தண்ணீர் இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் செடியின் கீழ் இருந்த அழுத பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். இன்றைக்கும் உங்களை ரட்சிக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடும் போது நம்முடைய சத்தம் தேவன் கேட்காவிடாமல் போகும்படி பல தடைகள் உண்டாகலாம். மத்தேயு சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் முதல் 34ஆம் வசனம் முடிய இரண்டு குருடர்கள் இயேசுவை நோக்கி தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட போது அவர்களை மனிதர்கள் அதட்டினார்கள். ஆனால் அவர்கள் தொடர்ந்து தேவனை நோக்கி முறையிட்டார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களை ரட்சித்தார். இன்று நீங்களும் எத்தனை தடைகள் வந்தாலும் தொடர்ந்து தேவனை நோக்கி முறையிட்டுக் கொண்டிருப்பீர்களானால் அவர் உங்களை ரட்சித்து அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். மார்க்கு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவருடைய நாமம் என்ன என்றால் லூக்கா சுவிசேஷம் 1:49 வல்லமை உள்ளவர், மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது, ஜனங்கள் அவர் பரிசுத்தம் உள்ளவர் என்ற நாமத்தை உடையவர், எனவே அவரை ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவர் பரிசுத்தர். எனவேதான் இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் விரட்டினார். ஜனங்கள் ஜெப வீட்டை கள்ளர் குகையாய் மாற்றிவிட்டார்கள். பிரியமானவர்களே, ஓசன்னா என்றால் ரட்சிக்கிறவர், ஓசன்னா என்றால் பரிசுத்தமாக்குகிறவர். ஒரு சரீரமாகிய ஆலயங்களை கள்ளர் குகையாய் மாற்றிவிடக் கூடாது. ஓசனா என்று தெய்வாதி தேவனை ஆர்ப்பரிக்கிற நம்முடைய வாழ்வு பரிசுத்தம் உள்ளதாய் இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அவர் பரிசுத்தரானபடியால் நாமும் பரிசுத்த வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணித்து அந்த பரிசுத்தத்தின் மேன்மையை நாம் சுதந்திரித்து ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்வாராக. யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே குருத்தோலையை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினால வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, இந்த நாட்களிலும் கர்த்தாதி கர்த்தர் நம்மை ரட்சிக்கும்படியாய் துரிதமாய் வந்து நம்மை எல்லா நன்மையினால நிரப்பும்படியாய் ஓசன்னா என்று ஆர்ப்பரிப்போம். கர்த்தருடைய மேன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாதி கர்த்தரும் மீட்பருமாகிய என் தேவாதி தேவனே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இதை போலத்த ஒரு நாளிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம், அநேக ஜனங்கள் உம்மை நெருங்கி ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று பாடி புகழ்ந்தார்கள். ஆண்டவரே, ஓசன்னா தேவனே எங்களை ரட்சியும் என்று தங்கள் குறைகளை முறையிட்டார்கள். இந்த நாட்களிலும் தங்கள் குறைகளை முறையிடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய சத்தத்தை கேட்பீராக. மேன்மையின் ஆசீர்வாதத்தினால் அவர்களை நிரப்புவீராக. கர்த்தாவே, அன்று இஸ்ரவேல் ஜனங்களின் அழுகுரலை கேட்டவர் இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. கண்ணீரை மாற்றுவீராக, வேதனைகளை மாற்றுவீராக. நீர் அற்புதத்தின் தேவனாய் வெளிப்படுவீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.